கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சொல்லி முடியாத ஈவு. 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஈவு என்றால் நன்கொடை பொருள் என அறிய முடிகிறது. ஒவ்வொரு புதிய நாளிலும் புதிய புதிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கிருபையாய் நமக்கு தருகிறார். உலக ஆசீர்வாதங்களையும் ஆத்மீக ஆசீர்வாதங்களையும் தந்து நம்மை அற்புதமாய் நடத்துகிற தேவனுக்கு நன்றி கூறுவோமா? வேதாகமத்தில் யாபேஸ் என்ற ஒரு மனிதனை பார்க்கிறோம். யாபேஸ் என்றால் துக்கம் என்று பொருள். ஆனால் சொல்லி முடியாத நன்மையை தரும் ஆண்டவரிடம் அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். என்ன தெரியுமா? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டியதை தேவன் கொடுத்தார் என பார்க்கிறோம். காரணம், அவர் நம்மேல் வைத்திருக்கும் இரக்கம், அன்பு. இன்று யாபேசை போல துக்கத்துடன் இருக்கிறீர்களா? பட்சபாதம் இல்லாமல் பகிர்ந்து கொடுக்கும் ஆண்டவரிடம் வாருங்கள். ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஊழியர், எஜமான், ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள் என்ற பாகுபாடில்லாமல் எல்லோருக்கும் அவரவர் விருப்பப்படி பகிர்ந்து கொடுக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய சொந்த பிள்ளைகளாக நாம் மாறுவதற்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிரியரே, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகுக்கு அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். எவ்வளவு பெரிய ஈவு பாருங்கள். இதை தியானிக்கும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இல்லையெனில் யாபேசை போல வேண்டுதல் செய்யுங்கள். ரட்சிக்கப்பட்டுள்ள நீங்கள் மற்றவர்களுக்காக விண்ணப்பம் பண்ண உங்களை ஒப்புக்கொடுங்கள். நிச்சயம் சொல்லி முடியாத ஆசீர்வாதங்களுக்கு உரிமையாளர்களாக மாற முடியும். ஒப்பு கொடுப்போமா? ஆமீன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுக்கு தந்திருக்கிற உலக ஆசீர்வாதங்களுக்காகவும் ஆன்மீக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறுகிறோம். உமக்கென்று பயன்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.